அன்பே என்றானவா, என்னென்ன நிறைவானவா, உன்மேன்மை வானம் என்றாகினாலும் என் ஏழ்மை குறை தீர்த்தவா, என் ஏழ்மை குறை தீர்த்தவா, அன்பே என்றானவா. வளம் காய்ந்த நிழல் தேடும் நேரங்களில் வளமோடு என்னை சோழும் நதியாகிறார். பிரிந்தோடி மனம் வாடும் வேளைகளில் என்னை தேற்றும் புது வாழ்வு மலையாகிறார். மலை போன்ற உன் அன்பு முன்னாலேதான், மலை போன்ற உன் அன்பு முன்னாலேதான் என் தாழ்வை உன் மாண்பை நான் காண்கிறேன், என் தாழ்வை உன் மாண்பை நான் காண்கிறேன். அன்பே என்றானவா, என்னென்ன நிறைவானவா, உன்மேன்மை வானம் என்றாகினாலும் என் ஏழ்மை குறை தீர்க்கவா, என் ஏழ்மை குறை தீர்க்கவா. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா? நம்மளுடைய குறைகளை தீர்க்கிறதுக்காகவே நம்ம கூட இருந்து நம்மளை பேம்பர் பண்ணி நம்மளை வந்து வழிநடத்தி போயிட்டு இருக்கிற ஏசப்பா நம்மளை எந்த காலத்துலேயும் சோர்வை நோக்கியோ போராட்டத்தை நோக்கியோ இல்லை எந்த ஒரு குழப்பத்தை நோக்கியோ நம்மளை இட்டு செல்ல மாட்டாங்க குட்டீஸ். ஸோ இந்த நாளில் ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு பாடல். ஏசப்பா அப்படின்னாலே அதுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா முழுமையான நிறைவான எதையும் எதிர்பார்க்காத ஒரு அன்பு தான் ஏசப்பாங்கிற நேம்க்கு. அப்படிப்பட்ட ஒருத்தவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக நம்ம ஒரு நேம் கொடுக்கணும்னா இந்த அன்பு மட்டும்தான் குட்டீஸ் நம்மளால சொல்ல முடியும். ஏன்னா அவரை விட நம்ம மேலே இவ்வளவு அன்பும் ஒரு அரவணைப்பும் யாரால் அந்த உலகத்தில் கொடுக்க முடியும் சொல்லுங்களேன். நம்ம எவ்வளவோ தப்பு பண்ணோம், நம்ம எவ்வளவோ அவரை காயப்படுத்தினோம், நம்ம எவ்வளவோ அவரை விட்டு விலகி போனோம். ஆனாலும் கூட என் பிள்ளைக்காக என் பிள்ளைக்காக அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையிலேயே எல்லாமே முடிஞ்சு போச்சு. அப்படிதானே குட்டீஸ்? நமக்காக யோசிக்கிற ஏசப்பா நம்மளை ஒரு நாளும் நம்மளை கைவிட்டு நம்மளை விட்டு விலகிட செய்யவே மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளும் நம்ம ஏசப்பாவை என்ன சூழ்நிலை வந்தாலும் என் ஏசப்பாப்பா, ஏசப்பாக்காக நான் ஏசப்பா கூட தான் இருப்பேன் அப்படின்னு ரொம்ப வைராக்கியமாக நம்ம அவரை எடுத்துக்கிறோமா அப்படிங்கிறது தான் இந்த நாளில் நம்ம யோசிக்க போகிறோம்.
அதுக்கு 100% வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக வந்து நம்ம பைபிளில் பார்க்கறது யோபு அப்படிங்கிற மனிதன் தான். இன்றைக்கும் வசனம் பார்த்தீங்கன்னா யோபு 29:3 படியாம், அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன் அப்படிங்கிற ஒரு வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. இதே இது நீங்கள் வந்து நீங்கள் அடுத்தடுத்த பைபிள் நீங்கள் வாசித்து பார்த்தீங்க அப்படின்னா, அவர் காட்டின ஒளியினாலே நான் அந்த இருளிலே நடந்தேங்கிறதும் கொடுத்துருக்காங்க, இதில் கடந்து போனேன்னு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு விதத்தை புரிஞ்சுக்கும் போது நம்ம இப்போ நம்மளை யோசிச்சு பார்த்தோம்னா, நம்ம எவ்வளவோ லைஃப்ல கடந்து வந்தாச்சு, எவ்வளவோ இருளான சூழ்நிலைகள், எவ்வளவோ போராட்டங்கள், எவ்வளவோ கஷ்டங்களை நம்ம கடந்து வந்தாச்சு. கடந்து வர வச்சது யார்? நம்ம கடந்து வரல, நம்ம கரத்தை இறுக பிடிச்சுக்கிட்டு இதுதான் வழின்னு நம்மளை கூட்டிட்டு வந்து ஏசப்பா விட்டுருக்காரு தானே. அதை நம்ம உண்மையிலேயே நம்ம உணரணுமா குட்டீஸ்? அந்த யோபுங்கிற மனிதன் எவ்வளவோ கஷ்டம், எவ்வளவோ போராட்டம், எவ்வளவோ கண்ணீர், எவ்வளவோ இருந்தாலும் கூட அவங்க என்ன சொன்னாங்க, நான் என்னோட இளமையின் நாட்கள்ல என்னோட லைஃப்ல நான் இருளை சந்திக்காம இல்லை, நான் இருளை சந்திச்சேன். ஆனா அந்த இருளை நான் சந்திச்சதோடு மட்டும் இல்லாம நான் அதுல நடந்தேன், நான் அதுல கடந்து வந்திருக்கிறேன். அப்போ இப்போ என் லைஃப்ல இப்போ நான் இப்போ எனக்கு இருக்கிற இந்த உடல் நோயா இருக்கட்டும், என்னோட இழப்புகளா இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. ஏன்னா இந்த இருளையும் நான் நடந்து நான் கடந்து போவேன் அப்படிங்கிறது தான் யோபுவோடைய ஒரு விசுவாசம். அதை அவர் விசுவாசமா இல்லாம ரொம்ப வைராக்கியமா எடுத்து எல்லாரும் முன்னாடியும் அவர் நின்று காமிச்சாரு. ஸோ நம்ம லைஃப்ல நம்ம ஹாப்பியா இருக்கும்போது நம்ம ரொம்ப ஏசப்பாவை ப்ரைஸ் பண்ணுவோம், ரொம்ப சந்தோஷமா இருப்போம். அப்படிதான் கூட அதே இது ஒரு சோர்வின் வேலையில இந்த இருளை கண்டிப்பா அவர் கொடுக்கிற ஒளியினால விளக்குனால நான் என்ன பண்ணுவேன், கண்டிப்பா நான் நடந்து கடந்து வருவேன். அதுக்கான பலனை, அதுக்கான பாதையை, அதுக்கான சூழ்நிலை ஏசப்பா எனக்காக உருவாக்கி கொடுப்பாங்கன்னு நம்ம எப்போ அந்த சூழ்நிலையை அக்செப்ட் பண்ணிட்டு அதில் கடந்து வர்றதுக்கு நம்ம தயாராகிறோமோ அவர் காட்டுகிற வெளிச்சம் நம்ம லைஃப்பை ரொம்ப பிரைட் ஆகும் குட்டீஸ். ஸோ நம்ம இந்த நாளில் புரிஞ்சுக்க வேண்டியது, எஸ் நான் கஷ்டப்படுறேன், நான் போராட்டத்தில் இருக்கேன், எனக்கு கண்ணீராக இருக்குது, சோர்வாக இருக்குது, எல்லாம் இருக்கட்டும், ஆனால் நான் இதை நடந்து கடந்து போக போகிறேன். ஏன்னா என் லைஃப்பில் இவ்வளோ நாளும் ஏசப்பா என்னைய கரம் பிடிச்சு கடந்து வர வச்சுருக்காங்க பல சூழ்நிலைகளை. ஸோ இப்போ சந்திச்சுட்டு இருக்கிற அந்த சூழ்நிலை ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நான் அவர் கையை இறுக பிடிச்சிக்கிட்டு அவர் காட்டுகிற ஒளியில, அவர் காட்டுற வழியில நான் நடந்து கடந்து போக போறேன்னு அவர்கிட்ட எல்லாத்தையும் சரண்டர் பண்ணிட்டு நம்ம லைஃப்பை மூவ் பண்ணுவோம். அந்த இடத்த விட்டு கண்டிப்பாக நமக்கான ஆசீர்வாதம், நமக்கான நிறைவு அவர் காட்டிட்டு இருக்கிற அந்த வெளிச்சத்துல நமக்கு கிடைக்கும். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றியப்பா. தகப்பனே, நீங்கள் எங்களோட வாழ்க்கைக்கு ஒளியா, விளக்கா, வெளிச்சமா, வழிகாட்டுதலா இருக்கீங்க டாடி. தகப்பனே, நாங்கள் அதோட புரிஞ்சு எங்களோட இருளை கண்டு பயப்படாம நீர் காட்டுகிற ஒளியில நடக்கிறதுக்கு தேவையான ஞானத்தை எங்களுக்கு கொடுங்க. ஆமீன்.